Freo Z10 unboxing. வெளிப்புற அட்டைப்பெட்டியை திறக்கவும். ரோபோ மற்றும் அதன் துணைப் பொருட்களை வெளியே எடுக்கவும். பக்கவாட்டு பிரஷ், பயனர் கையேடு, power cord, RAM extension pad. சுத்தம் செய்யும் தட்டு டாக்கிலிருந்து வெளியே எடுக்கவும். டாக்கிலிருந்து சுத்தமான மற்றும் அழுக்கு நீர் தொட்டிகளை வெளியே எடுக்கவும். அழுக்கு நீர் தொட்டியிலிருந்து துணைப் பொருட்களை வெளியே எடுக்கவும். கிருமிநாசினி சோப்பு. ரோபோவை வெளியே எடுக்கவும். டாக், அழுக்கு நீர் தொட்டி, சுத்தமான நீர் தொட்டி, சுத்தம் செய்யும் தட்டு, பயனர் கையேடு, கிருமிநாசினி soap, robo, RAM extension pad, power cord, பக்கவாட்டு பிரஷ். பக்கவாட்டு தூரிகைகளை நிறுவவும். ரோபோவின் பம்பரில் இருந்து நுரை துண்டை அகற்றவும். பக்கவாட்டு தூரிகைகள் வெளிப்புறமாக இருக்கும்படி ரோபோவை சார்ஜிங் டாக்கில் தள்ளவும். பவர் கார்டை இணைக்கவும். டாக்கை பொருத்தமான நிலையில் வைக்கவும். சுத்தமான தண்ணீர் தொட்டியை அகற்றவும். சுத்தமான தண்ணீர் தொட்டியை சுத்தமான தண்ணீரில் நிரப்பவும். குறிப்பு: அதிகபட்ச நீர்க்கோட்டிற்கு மேலே நிரப்ப வேண்டாம். கிருமிநாசினி சோப்பு நிறுவ தயாராகுங்கள். மூடியை அகற்ற வேண்டாம். இரண்டு ஸ்டிக்கர்களும் அகற்றப்பட்டிருப்பதை உறுதி செய்யவும். முதல் முறையாக பயன்படுத்தும் போது நர்வால் ஃப்ரியோ செயலியை பதிவிறக்கி ரோபோவுடன் இணைத்து பிணைக்கவும். ஃப்ரியோ Z10 app network உள்ளமைவு செயல்முறை. நெட்வொர்க் உள்ளமைவு பயன்முறையில் நுழைய ரோபோ உடலில் உள்ள QR குறியீட்டை ஸ்கேன் செய்யவும். ரோபோவை டாக்கில் தள்ளுங்கள். செயலியில் உள்ள பிணைய உள்ளமைவு அறிவுறுத்தல்களை பின்பற்றவும். மேப்பிங்கை தொடங்க பயன்பாட்டை பயன்படுத்தவும்.